இதில் உதகை தெற்கு வனசரக அலுவலகத்தில் கிருஷ்ணகுமார் என்பவர் வனசரகராக கடந்த இரண்டு ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் மரம் வெட்ட ஒப்பந்தம் கொடுக்கும் பணிகள் மற்றும் வனப்பகுதியை ஒட்டிய நிலங்களில் தங்கும் விடுதிகள் கட்டும் பணிகளில் பல்வேறு விதிமுறைகள் மீறப்படுவதாகவும் இதற்காக வனத்துறைக்கு பெருமளவு பணம் கொடுக்கப்படுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்து வந்தது. இந்த நிலையில் லஞ்ச ஒழிப்புத்துறை ஆய்வாளர் சண்முக வடிவு மற்றும் சிறப்பு தாசில்தார் சிவகுமார் தலைமையிலான குழுவினர் வனசரக அலுவலகத்தில் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். இதில் வனசரகர் கிருஷ்ணகுமாரிடம் கணக்கில் வராத ஐந்து லட்சத்து இருபதாயிரத்து எண்ணூறு மற்றும் வனவர் கோபாலகிருஷ்ணன் என்பவரிடம் ரூபாய் பதினேழாயிரத்து அறுநூறு ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. இதுகுறித்து லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.